மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட 398 மனுக்கள் மீது மாவட்ட ஆட்சியர் நேரில் விசாரணை குறித்த நேரத்தில் நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர் சம்பந்தப்பட்ட துறையினருக்கு உத்தரவு. இக்கூட்டத்தில் பொதுமக்கள் திருவாரூர் மாவட்டத்தில் அந்தந்த வட்டங்களை உள்ள அரசு அலுவலகங்களில் நிறைவேற்றப்படாத பிரச்சினைகளை திருவாரூர் மாவட்ட ஆட்சியரிடம் நேரில் மனு அளித்து செய்து தர கேட்டுக்கொள்கின்றனர். இதில் பட்டா மாறுதல், நில அளவை உள்ளிட்ட பிரச்சினைகளை சரி செய்ய கோரியும், இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, ஆதரவற்றோர் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலைவாய்ப்பு, கல்விக்கடன், புதிய குடும்ப அட்டை, ஆக்கிரமிப்பு உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களின் கோரிக்கைகள் குறித்த 398 மனுக்களை பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் நேரில் அளித்தனர். பொதுமக்களிடம் மனுக்களை விசாரித்த மாவட்ட ஆட்சியர் அரசு அலுவலகங்களில் செய்து தரக்கூடிய மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் வழங்கி குறித்த காலத்திற்குள் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டார். கூட்டத்தில் தொடர்ந்து 6 நபர்களுக்கு புதிய பணி நியமன ஆணையை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இதில் வன்கொடுமையினால் இறந்த நன்னிலம் கடுவங்குடி கிராமத்தினை சேர்ந்த சாமிநாதன் என்பவரின் மகள் சந்தியா என்பவருக்கு ஆதிதிராவிடர் நலத்துறையின் சார்பில் பணி நியமன ஆணையும், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நேரடி நியமனத்தில் பணி பார்வையாளர் பதவிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். 2 நபர்களுக்கும் உதவியாளர் பணியிடத்திற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள 3 நபர்கள் என 6 பேருக்கு புதிய பணி நியமன ஆணையினை மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ வழங்கினார். இக்கூட்டத்தில் கூடுதல் ஆட்சியர் பிரியங்கா, மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர்கள் உட்பட அனைத்து துறை அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
சங்கீதா.
BDO Thiruvarur.
இல்லை, இடமே கேட்குறேன்.
EO town panchayat Peralam. EO town panchayat Peralam.
Peralam.
Mannargudi BDO.
DP Selvi, RTO Thiruvarur RTO. Sangeetha.